அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு உடுமலையில் நகர பாஜக சார்பில் கோவில்களில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. tiruppur மாவட்டம் உடுமலை நகராட்சிக்குட்பட்ட ஐஸ்வர்யா நகர் கற்பக விநாயகர் மற்றும் சவுதாம் லே அவுட் அண்ணா குடியிருப்பு விநாயகர் கோவில், ஏரிப்பாளையம் தங்காத்தம்மாள் கோவில், தில்லை நகர் பாபா கோவில்களில் இன்று அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் விழாவினை முன்னிட்டு விநாயகர் முருகனுக்கு சிறப்பு அபிஷேகம், சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு சர்க்கரை பொங்கல் வழங்கப்பட்டது. இதேபோல உழவர் சந்தை முன்பு 2000 பேருக்கு சாம்பார் சாதம் மற்றும் சர்க்கரை பொங்கல் வழங்கப்பட்டது. உடுமலை நகர பாஜக தலைவர் கண்ணாயிரம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் tiruppur தெற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் வடுகநாதன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் குமரகுரு, மாவட்ட மகளிரணி பொதுச் செயலாளர் ராதிகா, மாவட்ட மகளிரணி மாவட்ட செயலாளர் வித்யா, நகர பொதுச் செயலாளர்கள் சீனிவாசன், தம்பிதுரை, நகர துணைத் தலைவர் கணேஷ் ஆனந்த், கண்ணப்பன், உமா குப்புசாமி, நகர செயலாளர் செல்வராஜ், மத்திய நலத்திட்ட பிரிவு நகர தலைவர் திருஞானம், மத்திய நலத்திட்ட பிரிவு மாவட்ட செயலாளர் குருசாமி, விளையாட்டுத்துறை நகர தலைவர் வைரப்பிரகாஷ், உடுமலை வடக்கு ஒன்றிய பொதுச் செயலாளர் ஆரியபவன் ரவி, வர்த்தக பிரிவு நகர தலைவர் பொன் பெருமாள், நாடார் பேரவை நிர்வாகிகள் சேர்மன் பட்டு ராஜா, தாமோதரன், சக்திவேல் நாடார், குருசாமி, சுடலைமணி, நாராயணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.